மழை மழை வரவேண்டும்.
மக்கள் செழிக்க.
அண்ணாமலை அண்ணாமலை ஆட்சிக்கு வரவேண்டும்.
தமிழ்நாடு செழிக்க.
Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்கள் கர்நாடகாவில் தேர்தல் பரப்புரையை மேற்கொண்ட போது செய்தியாளர் ஒருவர் மேகதாது அணை பற்றி கேள்வியை கேட்டபோது கர்நாடகாவில் இருந்து கொண்டே நச்சென்று பதில் ஒன்றை வழங்கியுள்ளார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேகதாது அணையை பொறுத்தவரை தமிழக பாஜக தெளிவாக இருக்கிறோம். மத்திய அரசு பாராளுமன்றத்தில் ஏற்கனவே தெளிவுபடுத்தியுள்ளன. அதாவது லோவர் ஹைபேரிய ஸ்டேட், அந்த ஆறு செல்லக்கூடிய கீழ்மட்டத்தில் இருக்கிற மாநிலங்களின் அனுமதி இல்லாமல் மேகதாது டேம் கட்டக்கூடாது. இதை பாராளுமன்ற அமைச்சர்கள் பாராளுமன்றத்திலே தெளிவுபடுத்தியிருக்காங்க. இப்போது பெங்களூரில் இருக்கிற தண்ணீர் பற்றாக்குறைக்கு காரணம் காங்கிரஸின் நிர்வாக குறைவே காரணம். இதுக்கும் மேகதாது அணைக்கும் சம்பந்தமே இல்லை. மேலும் மேகதாது அணையை பொறுத்தவரை தமிழக பாஜகவும் சரி, மோடி ஐயாவும் சரி, தமிழ்நாட்டின் அனுமதி இல்லாமல் மேகதாது டேம் கட்ட முடியாது என்பதில் தெளிவாக இருக்கிறாங்க. இந்த மேகதாது அணையை வைத்து தொடர்ந்து அரசியல் செய்து கொண்டிருப்பது வி.கே. சிவகுமார் அவர்களும் காங்கிரசும் தான் என்று கர்நாடகத்திலேயே அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளார்.